திமுக ஆட்சியில் பெண் சமுதாயம் பல்வேறு துறைகளில் தொடர்ந்து முன்னேறி வருவதாகவும் அமைச்சர் KKSSR பேச்சு. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் புதிய வழித்தட பேருந்தை அமைச்சர் KKSSR Ramachandran கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதையடுத்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஏழை பெண்களின் திருமண நிதி உதவி, தாலிக்கு 8 கிராம் தங்க நாணயம் வழங்குதல், கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியானது மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் மற்றும் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran ஏழை பெண்களுக்கு திருமண நிதியுதவி, தாலிக்கு தங்க நாணயம், தையல் இயந்திரம் ஆகியவற்றை வழங்கினார். குறிப்பாக நிகழ்ச்சியில் 82 பயனாளிகளுக்கு 49,89,536 ரூபாய் மதிப்பீட்டில் தாலிக்கு தங்கமும், 20 பயனாளிகளுக்கு 1,10,768 ரூபாய் மதிப்பீட்டில் தையல் இயந்திரமும் வழங்கப்பட்டன. பின்னர் பேருரை ஆற்றிய அமைச்சர், இந்த விழாவிற்கு நாங்கள் இங்கேயே வந்துள்ளோம் என்றால் தமிழக முதல்வர் சொல்லித்தான் இங்கே வந்துள்ளோம் எனவும், தமிழ்நாட்டு பெண்கள் கல்வியில் வளர வேண்டும், வசதி வாய்ப்போடு இருக்க வேண்டும் என தமிழக முதல்வர் பல்வேறு திட்டங்களை அறிவித்து நடைமுறைப்படுத்தி வருவதாகவும், 42% பெண்கள் தமிழகத்தில் பணியாற்றுகிறார்கள் எனவும், தமிழக முதல்வர் ஆட்சியில் பெண் சமுதாயம் முன்னேறி வருவதாகவும், தமிழக அரசின் சார்பில் கொடுக்கின்ற இந்த தங்கத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு சுப காரியத்திற்கு பயன்படுத்துங்கள், ஏனெனில் தங்கம் விலை அதிகரித்துக் கொண்டே போகிறது என்று அமைச்சர் தெரிவித்தார்.
அக்கா, அக்கா, இந்த அக்கா யாரு? அக்கா, கொஞ்சம் பின்னாடி போங்க.
மகளிர் சமூக நலத்துறை அக்கா.
ஆ.
மேடம், இங்க பாருங்க. Sir, sir.
அக்கா, அக்கா, அக்கா.
அம்மா, இங்க பாருங்க. சார், கையடிங்க. சார், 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 இங்க பாருங்க.
டாக்டர், டாக்டர், இங்க பாருங்க. குறுக்க, குறுக்க கையை காட்டு.
இதனைத் தொடர்ந்து